நம்ம ஹீரோ, நம்ம யாரை ஹீரோவை ஆராதிச்சோமோ அவரோட கூட நாம் ஆளுகை செய்வோம். எப்படி இருக்கும்? அவர் திரும்பி வந்து சண்டை. கர்த்தர் தன்னுடைய நாசின் சுவாச ஒரு செகண்ட் சாத்தானையும் அவன் தூதனையும் அழித்து விடுவார். அந்த பூமியில இந்த 7 வருஷம் கைவிடப்பட்டவர்கள ஒரு கூட்டம் பேரு கர்த்தருக்குன்னு வைராக்கியமா இருப்பாங்க உள்ள. அவங்கெல்லாம் யாருன்னா, இந்த இடைப்பட்ட காலத்தில் வந்த எழுப்புதல்ல புதிதாய் பிறந்த வைராக்கியம் உள்ளவர்கள். அவங்கெல்லாம் அந்த பூமியில் இருப்பாங்க. அப்ப சாத்தானை கர்த்தர் பிடிக்கும் போது இவர்கள் மாத்திரம் தனித்து நின்று கர்த்தருடைய படையில வந்து சேர்ந்துக்கிருவாங்க எல்லாரும். அவங்கெல்லாம் அந்த அந்திக்கிறிஸ்துனுடைய 7 வருஷ ஆட்சி காலத்துல மறைமுகமாக ஜீவித்து கொண்டிருப்பாங்க. அந்திக்கிறிஸ்துனுடைய கண்ணுக்கு தட்டுப்படாம இருப்பாங்க. அந்த தீமைகளை சகித்து கொண்டிருப்பாங்க. பல பேர் ரத்த சாட்சியா மறிச்சிருப்பாங்க. இவங்கெல்லாம் மறுபடி உயிர் தெழுந்து பூமியிலே எல்லாரையும் கர்த்தர் கொண்டு வந்து ஆளுமையிலே வைப்பார். இந்த ரகசிய வருகையில எடுத்துட்டு போனார் பார்த்தீங்களா, உங்களையும் என்னையும், உங்களையும் சேர்த்துக்குங்க, என்னை விட்டுறாதீங்க, என்னையும் சேர்த்துங்க. நம்மளையெல்லாம் கர்த்தர் கொண்டு போனார்ல, நாமெல்லாம் திரும்ப வர்றோம்ல, தேசத்தை பிடிச்சிட்டோம்ல, உலகத்தை பிடிச்சிட்டோம்ல. கர்த்தர் என்ன செய்வார், நீங்க என்ன செய்வீங்க அப்படின்னு கேட்டா, கர்த்தர் உலகத்தின் மேல் ராஜாவாய் வீற்றிருப்பார். நாம் எல்லாரும் அவரோட கூட சேர்ந்து ஆளுமை செய்வோம். அப்பெல்லாம் நமக்கு எல்லாத்துக்கும் என்னன்னா, நம்மெல்லாம் ஆளுமை செய்கிறவங்க, பவர் நம்ம கையில. யாரை ஆளுமை செய்வோம்? இந்த பூமியில உயிரோடு விடப்பட்டிருந்தாங்க பாருங்க, அவங்கள வந்து நாம மீட்டு கொண்டோம் பாருங்க, அவர்களெல்லாம் ஆளுகை செய்வோம். 1000 வருடம் இந்த விடப்பட்ட ஆட்கள் இந்த 1000 வருடத்துல பலுகி பெருகி பூமியை நிரப்பிடுவாங்க. 1000 வருஷம்னா எத்தனை வருஷம் யோசிச்சு பாருங்களேன். நோவாவின் காலத்துல வெறும் 8 பேர் தானே பூமியை நிறைச்சிட்டான்ல. அப்ப அது மாதிரி இந்த 1000 வருடத்துல இவர்கள் பூமியை நிரப்ப ஆரம்பிச்சிருவாங்க. ஏன்னா இந்த 1000 வருஷத்துல பிறப்பு இருக்கும், மரணம் இருக்காது. அப்ப வரவு இருக்கு, செலவு இருக்காதுன்னா பூமி பெருகிரும்ல. பெரிய அளவில் 1000 வருடம் பூமி எங்கும் பெருகிரும். நாமெல்லாம் வேற, நாம வந்து நாமெல்லாம் உயிர் தெழுந்து மறுபடியும் வந்தவங்க, நாமெல்லாம் ஆளுமை செய்கிறவர்கள். நாமும் இவர்கள் நடுவில் இருப்போம். ஆண்டவர் சொல்ற வேலையை செய்வோம். நல்லா பச்சையா சொல்லணும்னா உங்க உங்க ஊருக்கு எம்எல்ஏ, எம்பி, அட்லீஸ்ட் ஒரு வார்டு கவுன்சிலராவது நீங்க இருப்பீங்க. இயேசுவின் ஆட்சியில் பெரிய சாதனை பண்ணவர்கள் இந்த ஊரில் திண்டுக்கல்ல இவர் தாங்க இனிமேல் எம்எல்ஏ, இவர் தான் எம்பி, இயேசுவினுடைய ஆட்சியில் நான் சொல்கிறேன் அப்படின்னு. நான் ஒன்றுமே செய்யலை, ஒரு 2 ட்ராக்ஸ் தானே கொடுத்தேன், சரி வா கவுன்சிலர் ஆயிரு, வா ஊழியம் செய். ஆனால் கண்டிப்பாக ஒரு பொறுப்பில் தான் இருப்பீங்க, அதில் ஒன்றும் தப்பு இல்லை. ஏன்னா வசனம் சொல்லுது, நாம் அவரோட கூட ஆளுகை செய்வோம். அப்படின்னா யாரை ஆளுகை செய்வோம், எதை ஆளுகை செய்வோம்? இதே பூமியை நாம் ஆளுமை செய்வோம். நோ எலெக்ஷன், நோ பிரச்சாரம், நோ பணம் கொடுத்தல், எதுவுமே இல்லை. நாம தான் இனி ஆளுமை செய்ய போகிறோம். அதற்கான கூட்டம் தான் இங்கே உட்கார்ந்துருக்கு. அல்லேலூயா. கர்த்தர் நம்ம எல்லாரையும் அந்தந்த இடத்துல உட்கார வைக்க போகிறார். அந்த 1000 வருஷ முடிவில் இன்னொரு காரியம் சொல்லுது. 1000 வருஷ முடிவில் சாத்தான் கொஞ்ச காலம் கட்டவிழ்த்து விடப்படுவான் பாதாளத்திலிருந்து.
அப்ப பூமியில மறுபடியும் வந்து ஒரு திரள் கூட்டத்தை மறுபடியும் வஞ்சிப்பான். யார? ஜனங்களை. அதுக்கப்புறம் கடைசியில கர்த்தர் மறுபடியும் ஒரு யுத்தம் செய்வார். இதெல்லாம் தொடர்ந்து எழுதப்பட்டிருக்கு. அந்த யுத்தம் செய்த போது சாத்தானையும் அவன் தூதர்களையும் அவனால் வஞ்சிக்கப்பட்டவர்களையும் கர்த்தர் பிடித்து நிரந்தரமாய் அக்னியும் கந்தகம் எரிகிற கடல்ல பங்கடை வைத்து சீல் பண்ணிடுவார். முடிஞ்சு, அவ்வளவுதான். நித்திய கால தண்டனை சாத்தான். அதுக்கப்புறம் கர்த்தர் இந்த பூமியை புதிய வானத்தையும் புதிய பூமியை உண்டாக்குவார். ஹல்லேலூயா. இப்ப இந்த சாத்தான் மறுபடி வர்றான்ல, அந்த வரும்போது ஜனங்களை வஞ்சிக்கிறான்ல, அந்த வஞ்சிக்கிற கூட்டத்துல நீங்களும் நானும் இருக்க மாட்டோம். ஏன்னா நம்ம உயிர்த்தெழுந்த சரீரத்தில் இருக்கிறவர்கள். அல்லேலூயா. நம்ம வந்து அவன் வஞ்சிக்க முடியாது. இந்த ஜனங்கள் இருந்தாங்கல்ல, அவங்கள தான் ஒரு கூட்டத்தை வஞ்சிப்பான். அது முடிச்ச உடனே கர்த்தர் என்ன செய்வார்னா, இந்த பூமியை புதிய பூமியாய் மாற்றி, இந்த பூமியில் இருக்கிற எல்லாத்தையும் பூர்ணமாக்கி, புதிய வானத்தை புதிய பூமியை உண்டாக்கி அதை பரலோகத்தோட கொண்டு வந்து இணைத்து விடுவார். அல்லேலூயா. அப்ப நீங்க அந்த கதவை அப்படி திறந்தீங்கன்னா பிதாவினுடைய ஆராதனை ஸ்தலத்துக்கு போயிடலாம், தேவ தூதர்களை பார்க்கலாம். தேவ தூதர்கள் விரும்பினா பூமிக்கு வந்துருவாங்க. இயேசு நிரந்தர ராஜாவாக அங்கே இருப்பார். தான் பிளான். இந்த பிளான்ல இந்த குறிப்பிட்ட காலத்தில், இந்த கடைசி காலத்தில் உங்களுக்கு வைக்கப்பட்டிருக்கிற வேலையை நீங்கள் கரெக்டாக செஞ்சு தப்பிச்சா, ராத்திரி தூங்கும்போது அல்லது பகலில் வேலை செய்யும்போது ஒரு எக்கால சத்தம் கேட்கும். இது வசனம் சொல்லுது, நான் உங்களுக்கு ஆசை காட்டலை. ஏன்னா நம்ம என்ன எலெக்ஷனாக வச்சுருக்கோம் உங்களுக்கு வாக்குறுதி கொடுக்க? வசனம் சொல்லுது. அப்போ இந்த நாட்களில் மூக்கை பிடிச்சிட்டு மூச்சை பிடிச்சிட்டு ஓடிட்டீங்கன்னா எக்கால சத்தம் காதில் கேட்கும். நான் அதை படித்து பார்த்து, நான் அதை விசுவாசித்து, கர்த்தர் எனக்கு இந்த இது குறித்து சில காரியங்கள்லாம் காமிச்சு நாங்கள் ஓடிட்டு இருக்கேன். நான் போகிறேன், நீங்கள் என்ன சொல்கிறீங்க? வரணும்னா இப்படிலாம் உட்காரக்கூடாது. என்ன சும்மா கீழான காரியங்களை வச்சுட்டு அப்படியே கதறி ஜெபம் பண்ணக்கூடாது. உங்களுக்கு மேலான அழைப்பும் மேலான ஓட்டமும் இருக்கிறது. விட்டுட்ட தப்பிக்க முடியாது. அப்புறம் பறக்கிறவர்களை பார்த்து நம்ம வந்து நெஞ்சிலும் நெற்றிலும் அடித்துக் கொள்ள வேண்டியதுதான். அப்ப இப்ப இறுதி காலம் ஆரம்பித்து விட்டது. நம்முடைய ஓட்டமும் ஊழியமும் துவங்க போகிறது இனிமே தான். அதை விட்டுட்டீங்கன்னா இந்த ஒரு குறிப்பிட்ட காலம் இந்த அந்திக்கிறிஸ்து நேரடியாக தன் ஆட்சியில வந்து உட்கார்ற வரைக்கும் அவனுக்காக ஆயத்தங்கள் உலகம் முழுசு நடக்கும் இனி வர்ற நாட்கள்ல.